அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு நூலினை வெளியிட்டு சுருக்கென்று சுருக்கமாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டேன். எல்லோருக்கும் ஒரு வருத்தமான செய்தி, இந்த நிகழ்ச்சியில நம்முடைய தலைவர் ஆசிரியர் இல்லை என்று. அதே நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் சொல்கின்றேன். ஆசிரியர் மிக சிறப்பாக உடல்நலம் பெற்று இல்லம் திரும்பி இருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு அழியாத அழையாத விருந்தாளியா திடீர்னு வந்திருக்கேன். கேரளாவோட ஒரு முறை உண்டு. சிறப்பு பேச்சாளர் யாரோ அவர் தான் முதல்ல பேசுவார். ஆனா தமிழ்நாட்டில் உள்ள மாத்தினா தேவை போல இருக்கு, பாதி கூட்டம் போயிடுச்சு. இந்த நிகழ்ச்சி ஏதோ ஒரு நிகழ்ச்சி அல்ல. சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு என்று சொன்னாலும் சரி, குடியரசு இதனுடைய நூற்றாண்டு என்று சொன்னாலும் சரி, இங்கே ஐம்பத்தி ஆறு மகளிருக்கு அவரது நேரில் பேட்டி கண்டு நூல் வெளியிடுகின்ற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நமது குறிக்கோள் ஒன்றுதான். இங்கே அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், திராவிட கழக மேடையில நூல்கள் வெளியிடுவது பற்றி. இந்த நூல்கள் அதிகமாக வெளியிட வெளியிடதான் நூல்களின் ஆதிக்கம் ஒழியும். நாங்க சென்னையில நடத்துகின்ற சாதாரண பொதுக்கூட்டத்தில் கூட நூல் வெளியிடுவதை ஒரு முறையா வச்சிருக்கோம். ஏன்னா அந்த இயக்கம் என்பது ஒரு சித்தாந்த இயக்கம். ஏதோ அஞ்சு ரூபா பத்து ரூபா உறுப்பினர் கட்டணம் கொடுத்துட்டு கட்டணம் கொடுத்துட்டு உறுப்பினராக சேர்க்கிற இயக்கம் இல்லை. அடிப்படையை புரிந்து கொண்டால்தான் இந்த இயக்கத்தில் சேர முடியும். அதற்காகத்தான் இந்த நூல்களை வெளியிடுகின்ற முயற்சியை நாம் மேற்கொண்டிருக்கோம். ஏற்கனவே சிறப்பாக பலர் பேசிட்டாங்க. நான் இந்த நேரம் உரையாற்ற விரும்பவில்லை. தமிழ் தாத்தா தமிழ் தாத்தான்னு ஒருவர் சொல்லுவாங்க, அவர் பேரை நான் சொல்ல விரும்பல. இப்ப நம்ம இயக்கத்துல அவர் தாத்தா இளைஞராக இருந்தாலும் வில்லு அவர்களை அந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன்.
இந்த இயக்கத்தில் ஒருவர் இருக்கிறார் என்றே பெரிய விஷயம். இறுதி மூச்சு அடங்குகின்றவரை இருக்கிறார் என்பது அதை விட பெரிய விஷயம். பல தோழர்களை நான் பேட்டி கண்டிருக்கிறேன். இது நான்காவது தொகுதி. முதல் தொகுதியை மறைந்த பெரியார் பேருரையாளர் பேராசிரியர் இரண்ணன் அவர்களால் தொகுக்கப்பட்டது. இரண்டு மற்றும் மூன்றாவது தொகுதியை நான் தொகுத்தேன். இது நான்காவது தொகுதி வளரும். பல பெரியார் பெருந்தொண்டர்களை சந்தித்த நேரத்தில் அவங்க சொல்லுவது, என்னுடைய இரு மரண சாசனம், உயிரோடு இருக்கும் பொழுதே கருஞ்சட்டை தோழர்கள் தொண்டர்கள் தங்கள் வீட்டில் மரண சாசனம். பார்த்தா அதிர்ச்சியா இருக்கும். வீட்டில் நுழையும் போதே மரண சாசனம். நான் இறந்தால் நான் எந்த கொள்கைப்படி வாழ்ந்தேனோ அந்த கொள்கைக்கு மாசு மறு இல்லாமல் அடக்கம் நடைபெற வேண்டும். வாழ்கின்ற காலத்தில் மட்டுமல்ல தோழர்களே, வாழ்ந்து மடிந்து மறைந்த நேரத்திலும் தாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை மரியாதையாக நினைக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு இயக்கத்தை உலகத்தில் எங்கேயும் நீ பார்க்க முடியாது. இந்த இயக்கத்திற்கு இன்னொரு சிறப்பு, தான் இறந்ததற்கு பின்னாலே உடற்கொடை என்பதை ஒரு இயக்கமாக நடத்துவது திராவிட கழகம் தான். நீங்க பட்டியல் எடுத்து பாருங்க. தென்காசி மாவட்டத்துல மேல விஞ்ஞானபுரம்னு ஊர் இருக்கு. அந்த ஊரே திராவிட கழகம் தான். அந்த ஊரில் மரணம் அடைகின்றவர்கள் அத்தனை பேரும் உடல்களும் கொடையாக கொடுக்கப்படுகின்றன. இறக்கும் போது எழுதி வச்சிடறாங்க. மண்ணுக்கும் நெருப்புக்கும் போவதை விட இன்னொரு உயிருக்கு பயன்படுகிறது பாருங்கள். அதைத்தான் தந்தை பெரியார் சொல்கின்றார், மனிதன் தானாக பிறக்கவில்லை, ஆகவே தனக்காக வாழக்கூடாது. இதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள எவ்வளவு பொருள் இருக்கிறது யோசனை பாருங்க. அப்படி ஒரு கொள்கை ரீதியாக இந்த நாட்டுல ரெண்டு சித்தாந்தம் தான் இருக்கு. இப்பொழுது நடக்கின்ற அரசியல் கூட அப்படிதான். ஒன்று திராவிட சித்தாந்தம், மற்றொன்று ஆரிய சித்தாந்தம். மேல பல்வேறு பேர்களை கொடுத்திருக்கலாம். ஊடுருவி பார்த்தால் நடப்பது இந்த சித்தாந்த சண்டைகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அமைச்சர் அவர்கள் அருள்மதி அருள்மொழி மாதிரியும் மதிவதனி மாதிரி இருக்காங்க. அவங்க அங்கிருந்து பேசுறதை விட இந்த திராவிட கழக மேடையில் பேசுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு நல்லது என்று தெரியும்.
ஏன்னா அவங்க எதையும் எதையும் எதிர்பார்த்து பேசக்கூடியவர்கள் அல்ல. ஒரு ஆட்சியை ஆதரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் தந்தை பெரியார் இருக்கிறார். காமராஜரை ஆதரித்துக் கொண்டிருந்த நேரத்தில் தான் தோழர்களே ஜாதி ஒழிப்புக்காக அரசியல் சட்டத்தை கொளுத்தினார். இதே தஞ்சையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் மூன்றில் ஒரு பெரிய மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாடு தான் நான் இந்த இயக்கத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்தது. அந்த மாநாட்டில் தந்தை பெரியாருக்கு இடைக்கிடை ரூபாய் நாணயம் கொடுக்கப்பட்டது. தொகை எவ்வளவு தெரியுங்களா? ஏழாயிரத்தி எழுநூத்தி நாலு ரூபாய், வெள்ளி ரூபாய். இவற்றை பெற்றுக்கொண்டு தந்தை பெரியார் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு இன்று வரை விடை இல்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்ததாக சொல்லுகிறார்கள். நான் கேட்கிறேன், ஒரு சுதந்திர நாட்டிலே ஜாதி இருக்கலாமா? ஜாதி இருந்தால் அது சுதந்திர நாடு. இந்த கேள்விக்கு பதில் உண்டா? இன்று வரை பதில் உண்டா? ஐயா அரசாங்கத்துக்கு வாய்தா கொடுத்தாரு. மூன்றாம் தேதி மாநாடு, நவம்பர் மூன்றாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதிக்குள் இந்த ஜாதியை பாதுகாக்கின்ற பகுதியை நேரு அரசாங்கம் திருத்தாவிட்டால் அந்த பகுதியை பகிரங்கமாக எங்கள் தோழர்கள், போராட்ட வீரர்கள் பட்டியலை காவல் நிலையத்தில் கொடுத்துவிட்டு எந்த இடத்தில் எரிக்க வேண்டும் என்ற விவரத்தையும் தெரிந்துவிட்டு எரிப்பார்கள். இப்படி யாருக்கு அறிவிச்சிருக்காங்களா? அதே போல தோழர்கள் பட்டியலை கொடுத்து என்ன ஆச்சுன்னா, தந்தை பெரியார் இந்த அறிவிப்பை அறிவித்தவுடன் நாடே அதிர்ந்துச்சு. அரசியல் சட்டத்தை திருத்த புரட்டி புரட்டி பார்த்தாங்க. சட்டத்தை எரித்தால் என்ன தண்டனை? இவருக்கு நேரு கொஞ்சம் பௌத்தவாதின்னு சொல்லுவாங்க, ஆனா அவருடைய சூழ்நிலை வேறு. சட்டத்தை எரித்தால் என்ன தண்டனை என்று அறிஞர்களை கூப்பிட்டு ஆய்வு செய்தார்கள். என்ன வேடிக்கை என்றால், சட்டத்தை கொடுத்தினால் என்ன தண்டனை என்று சட்டத்தில் இடமில்லை. அப்படி ஒரு போராட்டத்தை தந்தை பெரியார் அறிவித்தார். அவசர அவசரமாக தமிழ்நாடு அரசாங்கம் காமராஜர் முதலமைச்சர் நியமிச்சு தந்தை பெரியார் விழுந்து விழுந்து ஆதரிக்கிறார். ஒன்றிய அரசு காது திருகுகிறது, இதுக்கு சட்டத்தை கொண்டு வாங்க. மூன்று ஆண்டு வரை கடுங்காவல் தண்டனை. ஐயா அறிக்கை விடுறார், மூன்று ஆண்டு அல்ல முப்பது ஆண்டுகள் சிறை இருந்தாலும் இந்த போராட்டம் நடந்தே தீரும்.
பத்தாயிரம் தோழர்கள், பத்தாயிரம் தோழர் குடும்பம் குடும்பமாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இன்றைக்கு சுயமரியாதை சுடர்களாக இருக்கிறார்கள். பல சிறைகளை மாழ்ந்தார்கள் மாண்டார்கள். எனக்கு தெரிந்து பல குடும்பங்கள் அழிந்தன. ஒரு குடும்ப தலைவன் சிறைக்கு சென்று விட்டால் அந்த குடும்பத்தின் நிலை என்ன நினைச்சு பாருங்க. அப்படி ஒரு போராட்டத்தை தந்தை பெரியார் நடத்தினார். நீங்க பாருங்க, இன்றைக்கும் அந்த நிலை இருக்கு, இன்னும் மாற்றம் வரல. இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய பதினேழாவது பிரிவு தீண்டாமை ஒழிக்கப்படுகிறது. பெரியார் கேட்ட கேள்வி அண்ணன் சொல்வார், மூலபலத்தோடு போர் புரிவதுதான் தந்தை பெரியாரின் போர் முறை. தீண்டாமை எங்கிருந்து வருது? ஜாதியிலிருந்து தானே வருது. ஜாதியை காப்பாற்றிக் கொண்டு தீண்டாமையை ஒழிப்பது என்று சொல்வது போலித்தனம். ஆனால் தான் தந்தை பெரியார் அவர்கள் ஜாதி ஒழிப்பு போராடு. ஒருவர் ரெண்டு தான், ஒன்று ஜாதி ஒழிப்பு, இரண்டாவது பெண்ணடிமை ஒழிப்பு. இந்த இரண்டு போல எல்லாமே இருக்கு. சுயமரியாதை இருக்கு, பெண்ணுரிமை இருக்கு, பகுத்தறிவு இருக்கு, எல்லாமே அதற்குள் இருக்கு. இந்த இரண்டையும் நிறைவேற்றுவதற்காக எவையவையெல்லாம் தடையாக இருந்ததோ அவற்றையெல்லாம் எதிர்ப்பதுதான் தந்தை பெரியாருடைய போர் முறை. அது கடவுளாக இருந்தாலும் சரி, மதமா இருந்தாலும் சரி, வேதமா இருந்தாலும் சரி, அரசியல் சட்டமாக இருந்தாலும் சரி. ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டும். இங்க தாராசுரத்திலிருந்து இளவங்கன்னு வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் மட்டும் இது வரைக்கும் நூத்தி பத்து சுயமரியாதை திருமணம் வந்து நூத்தி பத்து. நான் கூட ஒரு திருமணம் நடத்தி வச்சிருக்கேன். பெரியார் திடலில் ஒரு திருமணம் நடந்துச்சு, ஆசிரியர் தலைமையில். நாங்கெல்லாம் அங்க இருந்தோம். ஒருவர் ஒரு பெண்ணை கூப்பிட்டாங்க, சிறைவாணி இங்க வாங்கினாங்க. இந்த வார்த்தை கேட்டோடனே எனக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆச்சு. இந்த வார்த்தைக்குள்ள ஏதோ பொருள் இருக்கு. யாரு சிறைவாணி? சிறைவாணி தேடணும். ஒரு சகோதரி, நான் தான் சிறைவாணி. என்னம்மா சிறைவாணின்னு பேர் வச்சிருக்காங்க? நான் திராவிட கழகம் நடத்திய போராட்டத்தின் சிறையிலே பிறந்தவள், அதனால் எனக்கு சிறைவாணி. இப்படி வரலாறு எந்த இயக்கத்திற்கு உண்டு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்படியாப்பட்ட இயக்கம். அந்த அடிப்படையில் தான் இங்க ஐம்பத்தி நாலு பேர் இல்லை, நான் இரண்டே இரண்டு பேரை மட்டும் சொல்லணும். நிறைய வந்திருக்காங்க, அத்தனை பேர் சொல்ல முடியாது, அமைச்சர் அவசரமா போகணும். ஒருவர் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர், அவருக்கு ஐந்தாறு குழந்தைகள். அப்ப S R M U, Southern Railway Men Union என்று தென்னிந்திய ரயில்வே தொழிலாளர் சங்கத்தை ஐயா நடத்தினார். அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த அமைப்பில் இருப்பார். மாலையில பெரியாரை சந்திப்பாங்க ஒரு கூட்டம். ஒரு முறை தன்னுடைய பிள்ளைகளையும் அழைச்சிட்டு போறார். அதுல ஒரு பெண் குழந்தை. தந்தை பெரியார், என்னம்மா என்ன படிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. நான் பியூசி படிச்சிருக்கேன். அம்மா நீங்க டாக்டர் ஆகணும். இன்னைக்கு அவங்க வயசு எழுபத்தி ஆறு. இங்க வந்திருக்காங்க. நான் அப்புறம் கடைசியா சொல்றேன். அந்த ஒரு வார்த்தையை சொன்னவுடன் என் உச்சியை குலுக்கியதுமாய் இருந்தது. நான் மட்டும் டாக்டராகவில்லை, எங்கள் குடும்பத்தில் ஏழு பேர் இன்றைக்கு டாக்டர். அவங்கதான் டாக்டர் தமிழ்மொழி. நினைச்சு பாருங்க, இந்த இயக்கம் என்ன செய்தது? இது ஒன்றும் ஆட்சிக்கு போகல, சட்டம் செய்யவில்லை. ஆனா அந்த உணர்வை நம்முடைய முதலமைச்சர் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை என்ன நாள் அறிவிச்சாரு? சமூக நீதி நாள். இது அர்த்தம் இல்லாம சொல்லல. மூன்று நாட்களுக்கு முன்னாலே நம்முடைய தலைவர் ஆசிரியர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கவாய் ஒரு செய்தியை, ஒரு ஆணையை போட்டார். உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும். மகிழ்ச்சியான செய்திதான். அதனை வரவேற்ற நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள், இதை வரவேற்கிறேன், மகிழ்ச்சியான செயல். அதோடு பிற்படுத்தப்பட்டவங்க விட்டுட்டீங்க, அதையும் உங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டால் நல்லா இருக்கும்னு சொன்னார். மறுநாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து ஆணை வருகிறது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இந்த இடஒதுக்கீடு உண்டு. இந்த இயக்கம் சட்டமன்றத்துக்கு போகல, நாடாளுமன்றத்துக்கு போகல, ஆனால் வெளியிலிருந்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்ச்சி, நாடாளுமன்றமும் நீதிமன்றமும் சாதிக்காததை மக்கள் மன்றம் சாதிக்கும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த இயக்கம் செயல்பட்டு வருகின்ற காரணத்தினாலே நேரடியாக தெரியாது திராவிடர்கள் என்ன செய்வது என்று. ஆனால் ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாலே கழகம் இருக்கிறது. இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு துறையில, ஒன்றிய அரசு துறையில, மன்னிக்கணும் மத்திய அரசு சொல்லக்கூடாது, ஒன்றிய அரசு துறைகளில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு ஒன்றிய அரசு கல்வி வேலை வாய்ப்புல. அரசு சட்டம் அமலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, எஸ்சி எஸ்டிக்கு வந்தாச்சு. பிற்படுத்தப்பட்டவர் வரல.
காக்கா கலேல்கர் தலைமையில ஒரு குழு போட்டாங்க, அறிக்கை கொடுத்தாங்க, அது அலமாரில தூங்கிச்சு. மண்டல் தலைமையில ஒரு குழு போட்டாங்க, அவரு அறிக்கை கொடுத்தாரு. பெரியார் திடலுக்கு வந்தாரு, திராவிட கழகம் வரவேற்பு கொடுத்தது. அப்ப சொன்னாரு மண்டலு, நாங்க அறிக்கை கொடுப்போம், ஆனா எங்க அறிக்கை நிலைமை என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. காக்கா கலேல்கர் கமிஷனுக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அதே கதி இதுக்கு ஏற்படலாம். ஆனால் ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, நான் பெரியார் திடலிருந்து பேசுகின்றேன், இந்த அறிக்கை செயல்படும் என்ற மன நிறைவோடு நான் வெளியேறுகிறேன். காரணம், பெரியார் திடலிலே வீரமணி அறிவித்திருக்கிறார், வரவேற்றிருக்கிறார். வி பி சிங் வந்தாரு, இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை செயல்படுத்தினார். இன்றைக்கு இருக்கு ஒன்று ஒன்றியத்தில் ஆலய ஆளக்கூடிய பிஜேபி அரசு, அதுவரை வி பி சிங்குக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்த அந்த கட்சி வி பி சிங் அவர்கள் மண்டல் குழு பரிந்துரையை செயல்படுத்தினார் என்பதற்காக அவர் ஆட்சியை கவிழ்த்ததை நீ மறந்துவிடக்கூடாது. அவர் ஆட்சியை கவிழ்த்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சிச்சு? இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா தேர்தல் நேரம் நெருங்கிச்சு சொல்லணும். பிஜேபிக்கு ஆதரவாக வி பி சிங் எதிர்ப்பாக வாக்களித்ததுதான் அண்ணா திமுக. நீங்க மறந்துவிடக்கூடாது. சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? நீட்டை உடனே நான் கொண்டு வந்து விடுவேன், அந்த ரகசியம் எனக்கு தெரியும், இன்னும் முதலமைச்சர் சொன்னாரு, என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. இரண்டு மாசம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேறுச்சு. முட்டுக்கட்டை போடுவது யாரு? அதுதானே முக்கியம். இதுல முக்கியமாக குறிப்பிடத்தகுந்த செய்தி என்னவென்றால், அதிமுக ஆட்சி காலத்திலும் தமிழ்நாடு சட்டப்பேரவையில இரண்டு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த மசோதாக்களின் நிலைமை என்ன? குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாரா? தெரியாது. ஆனால் மறுத்தார்கள். அந்த செய்தியை அதிமுக ஆட்சி வெளியில் சொல்லவே இல்லை. எப்ப தெரியுதுன்னா, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தப்ப சொலிசிட்டர் ஜெனரல் சொல்றாரு, அதிமுக ஆட்சியில நிறைவேற்றப்பட்ட அந்த நீட் எதிர்ப்பு மசோதாக்களை நாங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நிராகரித்து விட்டோம். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால நிராகரிக்கப்பட்ட ஒரு செய்தியை கூட இந்த அதிமுக வெளியில சொல்லல. இவங்க சமூக நீதியை பற்றி பேசுறாங்க. இன்னொரு விபத்து நடந்துச்சு, தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷன் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதுல என்ன செஞ்சாங்கன்னா, தந்திரமாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வுல இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் எழுதலாம். இப்படி பேரு தமிழ்நாடு அரசு பணியாளர் அமைப்பு, டிஎன்பிஎஸ்சி. யாருக்கும் தெரியாது. அண்ணா திமுக ஆட்சியிலே நடந்துச்சு. சரி, நீங்க தான் வந்தீங்களே, திமுக தான் ஆட்சிக்கு வந்தாச்சே, ஏன்னா இப்ப தேர்தல் வருது, அதையும் பேசணும் இல்ல, நீங்க என்ன செஞ்சீங்க? அழகா சன்னமா ஒரு வேலை செஞ்சாரு. இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்திலே தமிழிலும் தேர்வு உண்டு. தமிழிலும் தேர்வு உண்டுன்னா வேற மாநிலத்துக்காரன் என்ன ஆவான்? இப்படி சன்னமாக, அதான் ஆசிரியர் சமூக நீதிக்கான சரித்திர நாயகர். இந்த ஆட்சியில இன்றைக்கு எவ்வளவு நடந்திருக்கு அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன், ஏன்னா தேர்தல் நேரமா இருக்கு. சுருக்கமா சொல்றேன். இந்த ஆட்சியில் என்ன நடந்திருக்கு? வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவில எட்டு சதவீதம் இருக்கு. தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம். இது வளர்ச்சி இல்லையா? நல்லா நினைச்சு பாருங்க. வெளிநாட்டு முதலீடு, நம்முடைய அமைச்சர் இருக்கிறார், நம்முடைய தொழில்துறை அமைச்சர் இங்க இருக்கிறார். வெளிநாட்டு முதலீடு எந்த அளவில் இருக்கிறது? வெளிநாட்டு முதலீடு நிலையிலே இந்திய அளவிலே இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. முதல்ல பம்பை அது நீண்ட காலமாக வெள்ளைக்கார ஆட்சி காலத்திலிருந்து தொழில் வளம் இருந்தது. இப்போது முதலிடத்துக்கு முந்திக் கொண்டிருக்கிறது நம்முடைய அமைச்சருடைய ஆளுமையினால். அதே மாதிரி கல்வி நிலை எடுத்துங்க, அறிவார்ந்த கல்வி இன்னைக்கு முதலிடம் கேரளா, இரண்டாவது தமிழ்நாடு. ஆனா முதுகலை கல்வியில போஸ்ட் கிராஜுவேட் இந்தியாவிலேயே முதல் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு. இதை மாதிரி ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக இந்த ஆட்சி சாதனைகளை சொல்லி மக்களிடத்தில் வாக்கு கேட்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் ஆட்சியின் மீது குறை சொல்ல முடியாத நிலையிலே எந்த நிலையில இருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். வருகின்ற தேர்தல் என்பது ஏதோ ஒரு தேர்தல் இல்லை, ஒரு சித்தாந்த போராட்டம். இன்றைக்கு மும்பையில என்ன நடக்குது? அங்க பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்குது, சிவசேனை ஆட்சி.
அங்க தேசிய கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல எதிர்ப்பு கொடுத்தது தமிழ்நாடு. இன்றைக்கு மராட்டிய மாநிலத்திலும் அவர்கள் இந்தியை எதிர்க்க துவங்கிவிட்டார்கள். ஆக பெரியாருடைய கொள்கை என்பது, திராவிட இயக்கத்தின் சித்தாந்தம் என்பது தமிழ்நாட்டையும் கடந்து இந்திய அளவிலே எதிரொலிக்க தொடங்கிவிட்டது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக வருகின்ற தேர்தல் என்பது ஏதோ ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற தேர்தல் என்று கணக்கிடாமல் அடுத்த தலைமுறையை பற்றிய கவலையோடு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு தேர்தலாகும். அதனால்தான் தேர்தலில் நிற்காத திராவிட கழகம் இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்வதற்கு சுயநலத்தால் அல்ல, நம்முடைய அடுத்த தலைமுறை சிறப்பாக வர வேண்டும் என்ற ஒரு நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு புதுசு புதுசா கட்சி தோன்றாங்க. ஊழலை ஒழிப்புன்னு ஒரு கட்சி தோன்றுது சார். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சினிமாக்காரங்கள கருப்பு பணம் வாங்காத நடிகர் ஒருவர் உண்டா சொல்லுங்க. நான் கருப்பு பணம் வாங்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு நடிகர் சொல்லுங்க, இருக்காங்களா? அப்படி எப்படி ஒரு கருப்பு பணத்தை ஒழிப்பாரு? நேற்று வரைக்கும் யாருன்னு தெரியாது. மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், வெளியில வரவில்லை, வீதிக்கு வரவில்லை. வந்தவுடனே முதலமைச்சர். நல்லா நினைச்சு பாருங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவங்க சொல்றேன், விழிப்புள்ள மக்கள், எதையும் சிந்திக்கக்கூடிய மக்கள். அந்த வகையில நம்முடைய மக்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் மிக குறுகிய நாட்களிலே நம்முடைய மாவட்ட தலைவர் தலைமையில நம்முடைய தோழர்கள் சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கு வந்தவர்கள் அதன் நோக்கத்தை புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் வருகின்ற தேர்தலை முன்னிறுத்தி நிச்சயமாக மீண்டும் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வருவார் என்ற உறுதியை அளிக்கிறோம். இது நமக்காக அல்ல, அடுத்த தலைமுறைக்காகவும் அடுத்து சித்தாந்த ரீதியாக ரீதியாக நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஆரிய தத்துவத்தினுடைய வேரை வீழ்த்துவதற்கான தேர்தல். அந்த முறையிலே நாம் நல்ல முடிவு எடுத்து மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும். நாம் சொன்னா ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா நம்ம வாக்கு நமக்காக கேட்க போறதில்லை, நம்ம சட்டமன்றத்துக்கு போக போறதில்லை, நம்ம நீ நம்ம உச்ச நீதிமன்ற உயர் பாராளுமன்றத்துக்கு போக போறதில்லை. அவங்க சொன்னா சரியா இருக்கும் என்ற எண்ணம் மக்களுக்கு இருக்கிறது. அந்த முறையிலே நம்முடைய தோழர்கள் இந்த கட்சி கூட்டணியில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மக்கள் நலம் கருதி வருகின்ற தேர்தலிலே நம்முடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறவர்கள் மட்டும் குழு போட்டாவில் இருக்கவும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறவங்க மட்டும்.